Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோ எல்லாமே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவருக்கான ரிசல்ட் அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 2023 லிங்க்கில் வந்து ரிசல்ட்டு பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாங்க. ஆனால் டோட்லேருந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் அந்த ரிசல்ட் லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா result will be published 45 days after the completion of the last exam அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட் வெப்சைட்டில் அந்த எக்ஸாமில் போயிட்டு நீங்கள் டிப்ளமோன்னு இருக்கும், அதில் ரிசல்ட் போய் பார்த்தாலும் அந்த ரிசல்ட்ன்ற பேஜை தூக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி 45 நாளுக்கு அப்புறமா தான் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகும் அப்படின்ற மாதிரி டோட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் என்ன அப்படின்னா அஃபிஷியலாக டோட்டில் வந்து இன்னும் ப்ராப்பர் ரிசல்ட் வந்து வெளியாகலை. ஸோ ஸ்டூடெண்ட் பார்த்த ரிசல்ட்டு தான் இதில் மீண்டும் அப்டேட் ஆகி வருமா, இல்லை இந்த ரிசல்ட்டு சேஞ்சஸ் ஆகி இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசல்ட் பார்த்துட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றி தெளிவான விளக்கம் டோட்டில் இருந்து நாளைக்கு எதனா அஃபிஷியலாக வருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.